இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்படியே ரோட் சைடு போயிட்டு இருந்தேன். கொய்யா மரம் வந்துட்டு பழமாக பழுத்து தொங்கிட்டு இருந்துச்சு. சரி என்னடா நான் பழமாக இருக்கேன்னு நின்று பார்க்கலான்னு பார்த்தா இருக்கிற பழம் பூரா கீழே தான் கிடக்கு. அவ்வளோ பழமும் கீழே தான் கிடக்கு. என்ன இவ்வளோ பழம் கீழே கிடக்குன்ட்டு நான் வந்துட்டு பார்த்தேன். அப்போ உள்ள தோப்புக்காரர் இருந்தார். அவர்கிட்ட போய் விசாரிக்கலான்னு விசாரிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பழம் கீழே கிடக்குன்னு. எல்லாமே நாட்டு பழம்.
தான் கிடக்கு.
அது இல்லாமல் எல்லா மரத்துலேயுமே பழம் பழுத்து தொங்குது.
மரத்தில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா.
பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம தோப்புக்கார்ட்ட போவோம், கேட்போம் என்னென்ன இவ்வளோ பழம் கீழே கிடக்கு, ஏன் விற்கலையானேன்னு கேட்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். எல்லாமே அழுகிய நிலையில தான் கிடக்கு. இப்போ பாருங்கள் அப்படியே நம்ம தோப்புக்காரரை பார்ப்போம். அண்ணே வணக்கம்ண்ணே.
அப்பா வணக்கம்ப்பா.
என்னண்ணே இவ்வளோ பழம் கீழே கிடக்கு, எல்லாமே அழுகிய நிலையிலே கிடக்கு, ஏன் விற்கலையா?
இது மரம் நாட்டு மரம், விலை இல்லை.
சரிண்ணே சரிண்ணே
இப்போ பூரா ஹைப்ரிட் அதிகமாக வர்றதுனால ஹைப்ரிட்டை தான் எதிர்பார்க்குறாங்க தவிர நாட்டு பழத்துக்கு எதிர்பார்க்க மாட்டேன்றாங்க.
சரிண்ணே சரிண்ணே
அதனால் எங்களுக்கு விலை இல்லை, விற்கிற அளவுக்கு கூட மகசூல் கூட கிடைக்கல.
சரிண்ணே
ஏகப்பட்ட மரமும் காலியாக போச்சு. இதனால் இதுதான் நீங்கள் பார்த்து பேசணும்.
சரிண்ணே. இப்போ பாருங்கள், ஒரு பழத்தை எடுத்து உடச்சி காமிக்கிற அப்படி உள்ளே எந்த ஒரு கேடுமே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பழம். சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பு வந்துட்டு அதிகமாக இருக்குது இதில். ஆனால் இதே வந்துட்டு நம்ம ஹைப்ரிட் காயில் வந்துட்டு புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த பழத்தில் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு, அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச பழத்துக்கு வந்துட்டு இன்றைக்கி மவுஸ் இல்லைன்னா பாருங்கள் அவ்வளோ பழம் கிடக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இங்கே கிடக்கிறது மட்டும் ஒரு டன்னு பழம் கிடக்குங்க. இங்கே மட்டும் இல்லை, இந்த தோப்பு ஃபுல்லாமே கிடக்கு.
ஏன் என் தோப்பு இவ்வளோ குப்பையாக இருக்குன்னு கேட்டேன். அது வந்துட்டு அவர் சொன்னாப்படி பராமரிக்கிற அளவுக்கு கூட இதில் வருமானம் வரலப்பா, அதனால தான் நான் இப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாப்படி.
இப்போ ஒரு நான் பழம் பறிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் கனிஞ்சிருச்சு, மரத்துலேயே நல்லா கனிஞ்சிருச்சு. ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருக்குங்க, சாப்பிடணும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இந்த பழத்துக்கு மவுஸ் இல்லை.
நாட்டு கொய்யா பழத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போங்க. அடுத்து நம்ம முன்னோர்கள் பாதுகாத்ததை நம்மளும் பாதுகாப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.